வணக்கம் மக்களே, நான் தான் உங்கள் ஆர்ஜே. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம RJ INFO BOX சேனலில் பார்க்க போகிற தகவல் ஒரு Money saving பிளான்ங்க. இந்த Money saving பிளான் நம்ம எதுக்காக பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம எப்போவுமே ஒரு ஒரு கோலை ஃபிக்ஸ் பண்ணிக்கணும். ஸோ அது அதுக்கான பணத்தை நம்ம சேமிக்கிறப்ப எல்லா கோலையும் நம்ம ஈஸியாக ரீச் பண்ண முடியும். அந்த வகையில் இன்றைக்கி நம்ம நம்ம குழந்தைங்களோட ஸ்கூல் ஃபீஸ் கட்டுறதுக்கான ஒரு Money saving பிளான் தான் பார்க்க போகிறோம். Because இப்போ இருக்கிற காலகட்டத்தில் ஸ்கூல் ஃபீஸ் கட்டுறது பெரும்பாடாக இருக்குது. அண்ட் எல்லாருமே பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு குழந்தையே போதுன்ற நிலைமைக்கு வந்துட்டாங்க. ஏன்னா அவங்கள படிக்க வச்சு ஆளாக்குறதே பெரிய விஷயமா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அவங்களுக்கு ஒவ்வொரு வருஷமும் நம்ம ஸ்கூல் ஃபீஸ் கட்டணும் அப்படிங்கிறப்ப கடன் வாங்காமல் நம்ம வந்து எப்படி வந்து சேவ் பண்ணி கட்டலாம் அப்படிங்கிறத இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ நிச்சயமாக இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். Because இது வந்து ஏப்ரல் மந்த்து நிறைய பேருக்கு எக்ஸாம் முடிஞ்சு அடுத்த வருஷத்துக்கான ஸ்கூல் ஃபீஸ் கட்ட வேண்டிய டைம் இருக்குது. ஸோ நீங்கள் இப்போ கஷ்டப்படுறீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஒரு சேவிங் பிளானை ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ ஒவ்வொரு வருஷமும் நீங்கள் ரொம்ப ஈஸியாக உங்களோட குழந்தைங்களோட ஸ்கூல் ஃபீஸை கட்டலாம். அதுக்கான ஒரு சேவிங் பிளான். அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இந்த இது இல்லாமல் நம்ம சேனலில் பார்த்திங்கன்னா மணி ரிலேட்டடான இன்னும் நிறைய வீடியோஸ் போட்டிருக்கோம். அதாவது நிறைய money saving challenges, plans, tips and gold saving ideas, gold chit scheme பற்றின டீட்டெயில்ஸ் அண்ட் பேங்க்கில் இருக்கிற fixed deposit, recurring deposit, special எஃப்டிஸ்க்கான latest interest rates and post ஆஃபீஸில் இருக்கிற எல்லா ஸ்கீம்ஸ் பற்றின கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ். இந்த மாதிரியான மணி ரிலேட்டட் வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கும் தேவைன்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலில் இருக்க வீடியோஸ்லாம் செக் பண்ணி பாருங்கள். அண்ட் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணிக்கோங்க. யூஸ்ஃபுல்லாகவும் இன்ஃபர்மேட்டிவாகவும் இருக்குன்னு ஃபீல் பண்ணிங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணியும் சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்தடுத்து நான் போடுற வீடியோஸ் பார்க்கறதுக்கு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணி அதில் ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் கொடுத்துக்கிட்டிங்கன்னா இனிமேல் நான் அப்லோட் பண்ணுற இன்ஃபர்மேட்டிவ் வீடியோஸ் கூட உங்களுக்கு இமீடியட்டாக நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு லைக்கும் சப்ஸ்கிரைபும் எனக்கு இன்னும் அதிகமான வீடியோஸ் போடுறதுக்கு மோட்டிவேஷ்னலாக இருக்கும். அண்ட் அது மட்டும் இல்லாமல் மற்றவங்களுக்கும் இந்த வீடியோஸ் ஷேர் ஆகி அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது Money saving பிளான். அண்டு என்ன ஒரு சேவிங் பிளான் இருந்தாலும் நமக்கான கோலை ஃபிக்ஸ் பண்ணிக்கணும். Because நமக்கு என்னென்ன கோல் இருக்குது, எது எது எப்பப்போ தேவை நமக்கு பணம் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம வந்து ஒரு லிஸ்ட்டு போட்டு வச்சுக்கிட்டோம் அப்படின்னா தான் அதுக்கேற்ற மாதிரி நம்ம பணத்தை சேமிக்க முடியும். அண்ட் ரைட் டைமில் நமக்கு அந்த பணம் திரும்பவும் கிடைக்கும் நம்ம கோல்ஸ் எல்லாம் ரீச் பண்ணுறதுக்கு. ஸோ கோலை ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. அண்ட் இதில் நான் சொல்லியிருக்கிறது மிடில் கிளாஸ் ஃபேமிலியில் இருக்கிற எல்லாருக்குமே சூட் ஆகும். Because middle class ஃபேமிலியில் இருக்கிறவங்க தான் பார்த்திங்க அப்படின்னா நம்ம ஸ்கூல் ஃபீஸ், அதாவது குழந்தைங்களுக்கான ஸ்கூல் ஃபீஸை ஒவ்வொரு வருஷமும் கட்டுறதுக்கு போராடிட்டு இருக்கோம். அண்ட் இந்த மாதிரி நம்ம கஷ்டப்படாமல் ஃபீஸ் கட்டணுன்னா அதுக்கு முன்கூட்டியே நம்ம வந்து சேவ் பண்ண ஆரம்பிக்கணும். ஸோ நீங்கள் அதாவது நிறைய கோல்ஸ் நமக்கு இருக்கும் இல்லையா? ஸ்கூல் ஃபீஸ் மட்டும் இல்லாமல் நம்ம ஒரு கோல்டு வாங்கணுன்ட்டு நகைச்சீட்டு போடுவோம், ஸ்கூல் ஃபீஸ்க்காக கட்டுவோம், அண்ட் ஒரு ட்ரிப்பு போகணுன்னா அதுக்காக பணம் சேமிப்போம், அண்ட் ஃப்யூச்சருக்காக பணம் சேமிப்போம். இந்த மாதிரி நிறைய கோல்ஸ் நமக்கு இருக்கும். ஸோ நீங்கள் அதில் இப்போது நம்ம ஸ்கூல் ஃபீஸ்க்காக மட்டும் அப்படின்றப்போ அதுக்காக ரெகுலராக நம்ம வந்து சேவ் பண்ணணும். அண்ட் ஃபிக்ஸட் அமௌண்ட்டை வந்து நம்ம சேவ் பண்ணிகிட்டே வரணும்.
அண்ட் இந்த கோலுக்கு நம்ம சேவ் பண்ணுறது மட்டும் இல்லாமல் சேவ் பண்ணுற பணத்தை நம்ம இன்வெஸ்ட் பண்ணணும். அப்போ தான் வந்து நம்மளோட கோல்க்கு ஏற்ற மாதிரி அந்த ரீச் பண்ண முடியும். நம்ம பணத்தை வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக நம்ம வந்து இன்ட்ரெஸ்ட்டோட பெற முடியும். அண்ட் இப்போ ஸ்கூல் ஃபீஸ் நம்ம கோல் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா அதுக்கு வந்து சேவ் பண்ணுற பணத்தை நம்ம இன்வெஸ்ட் பண்ண வேண்டியது ரெக்கரிங் டெபாசிட்டில். Because recurring deposit வந்து பார்த்திங்கன்னா நமக்கு பேங்க்லேயும் அவைலபிளாக இருக்குது, போஸ்ட் ஆஃபீஸ்லேயும் அவைலபிளாக இருக்குது. அண்ட் அது மட்டும் இல்லாமல் மாதம் மாதம் சேமிக்கிற ஒரு திட்டம் தான் ரெக்கரிங் டெபாசிட். ஸோ நீங்கள் மந்த்லி கொஞ்சம் அமௌண்ட்டு சேமித்து வச்சாலே போதும், நம்ம வந்து ஸ்கூல் ஃபீஸ் கட்டுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். அண்ட் இதில் வந்து இப்போ ஸ்கூல் ஃபீஸ் அப்படின்னு எடுத்துக்கிட்டோன்னா நமக்கு வருஷம் வருஷம் ஃபீஸ் கட்ட வேண்டியது இருக்குது. ஸோ அப்படி இருக்கிறப்ப வருஷத்துக்கு, அதாவது இப்போ தான் நீங்கள் வந்து ஆர்டி போடணும், உங்கள் ஸ்கூல் உங்கள் பிள்ளைங்க வந்து ஆல்ரெடி இப்போ ஸ்கூல் போயிட்டுருக்காங்க, அடுத்தடுத்த வருஷம் ஸ்கூல் ஃபீஸ் கட்டணும் அப்படிங்கிறப்ப பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு வருஷம் ஆர்டி வந்து போடலாம். ஸோ அப்போ பேங்க்கில் வந்து அவைலபிளாக இருக்குது. One year R D, two years எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பேங்க்கில் தான் அவைலபிளாக இருக்குது. போஸ்ட் ஆஃபீஸ்னு எடுத்துக்கிட்டோன்னா நமக்கு வந்து அஞ்சு வருஷத்துக்கான ஆர்டி தான் இருக்குது. ஸோ நீங்கள் ஒன் இயர் டூ இயர்ஸ் அந்த மாதிரிலாம் போடணும், எவ்ரி இயர் போடணும் அப்படின்னு நினைக்கிறவங்க பேங்க்கை வந்து சூஸ் பண்ணிக்கலாம். அண்டு பேங்க்கில் வந்து இப்போ ஒரு வருஷம் ஆர்டி நீங்கள் போடுறீங்க அப்படின்னா மாதம் ஆயிரரூபா கட்டுறீங்க அப்படிங்கிறப்ப பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு வருஷம் பன்னெண்டு மாதம் இல்லையா, ஸோ பன்னெண்டாயிரரூபா நமக்கு கிடைக்கும். ப்ளஸ் அதுக்கு இன்ட்ரெஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு பேங்க்கை பொறுத்து ஆறுலேருந்து ஆறரை பர்சன்ட் வந்து நமக்கு வட்டி வந்து கிடைக்கும். ஸோ அதை பேஸ் பண்ணோம் அப்படின்னா இன்ட்ரெஸ்ட் வந்து ஒரு நானூறுரூபாலேருந்து ஐநூறுரூபாய்க்குள்ளே கிடைக்கும். ஓவராலாக நமக்கு twelve thousand four hundred or twelve thousand five ஹண்ட்ரட்குள்ளே நமக்கு வந்து பணம் கிடைக்கும். இது வந்து மாதம் ஆயிரரூபா கட்டுறப்ப உங்கள் குழந்தைங்களோட ஸ்கூல் ஃபீஸ் எவ்வளவு அப்படின்றது உங்களுக்கு தெரியும். ஸோ நிறைய பேர் வந்து இப்போ மெட்ரிக்கில் படிப்பாங்க, கவர்மெண்ட் எய்டட் ஸ்கூலில் இருக்கும், அங்கே வந்து ஃபீஸ் கம்மியாக இருக்கும், ப்ரைவேட்டில் கொஞ்சம் ஜாஸ்தி இருக்கும். அண்ட் சிபிஎஸ்சியில் பார்த்திங்கன்னா இன்னுமே ஜாஸ்தி இருக்கும். ஸோ உங்கள் குழந்தை எந்த ஸ்கூலில் படிக்கிறாங்க, அங்கே எவ்வளோ ஸ்கூல் ஃபீஸ் இருக்குது அப்படின்றத பொறுத்து நீங்கள் வந்து அமௌண்ட்டை வந்து அதிகப்படுத்திக்கலாம். இதில் வந்து நான் ஆயிரரூபா நீங்கள் கட்டுறீங்கன்னா இந்த அமௌண்ட் வந்து உங்களுக்கு கிடைக்கும். இதே மாதம் ரெண்டாயிரரூபா நீங்கள் வந்து கட்டுறீங்க அப்படிங்கிறப்ப பார்த்தீங்கன்னா ஒரு வருஷத்தில் உங்களுக்கு நீங்கள் கட்டுறது ஒரு இருபத்தி நாலாயிரரூபா ப்ளஸ் அதுக்கு இன்ட்ரெஸ்ட் வந்து ஒரு eight hundred to eight fifty அந்த ரேஞ்சில் கிடைக்கும். ஸோ இந்த அமௌண்ட் வந்து உங்களுக்கு கிடைக்கும். மாதம் மூணாயிரரூபா கட்டுறீங்கன்னா ஒரு வருஷத்தில் உங்களுக்கு முப்பத்தி ஆறாயிரரூபா கட்டு ப்ளஸ் அதுக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் ஒரு தௌசண்ட் டூ ஃபிஃப்டி கிட்ட கிடைக்கும். ஸோ இது எல்லாமே வந்து இன்ட்ரெஸ்ட்டு ப்ளஸ் நம்ம மாதம் நம்ம கோல்க்கு ஏற்ற மாதிரி உங்களுக்கு எவ்வளோ ஃபீஸு அதுக்கு எவ்வளோ பணம் தேவைன்றதை பொறுத்து நீங்கள் ஆயிரரூபாவோ ரெண்டாயிரரூபாவோ மூணாயிரரூபாவோ இல்லை நாலாயிரம் அஞ்சாயிரம் வரைக்கும் கூட நம்ம போடலாம். இப்போது ஃபைவ் தௌசண்ட் ருபீஸ் நீங்கள் போடுறீங்கன்னா அஞ்சு அதாவது ஒரு வருஷத்தில் வந்து பார்த்திங்கன்னா அறுபதாயிரரூபா கிடைக்கும். ப்ளஸ் அதுக்கு இன்ட்ரெஸ்ட் ஒரு ரெண்டாயிரரூபா கிடைக்கும், அறுபத்தி ரெண்டாயிரரூபா இருக்கும். ஸோ உங்களுக்கு எவ்வளோ அமௌண்ட்டு தேவையோ ஒரு வருஷத்துக்கு அதுக்கேற்ற மாதிரி அமௌ அமௌண்ட் வந்து நீங்கள் பேங்க்கில் வந்து ஒவ்வொரு மாதமும் கட்டிகிட்டே வரலாம். இது வந்து ஒரு வருஷத்துக்கான ஆர்டி. இல்லை இப்போது நிறைய பேர் வந்து பார்த்திங்க அப்படின்னா யங் கப்புள்ஸ் இருக்காங்க, இப்போது வந்து குழந்தை பிறக்கிறதுக்கு முன்னாடியே எந்த ஸ்கூலில் போடணும் என்ன அப்படின்னு பிளான் பண்ணுற நிறைய பேர் இருக்கும். ஸோ நம்ம எந்த ஸ்கூலில் போடுறோன்றதை தாண்டி நம்ம அந்த ஸ்கூலுக்கான ஃபீஸை வந்து முன்கூட்டியே நம்ம வந்து பிளான் பண்ணி சேமிக்க ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதாவது நீங்கள் கல்யாணம் ஆன அப்புறமாவே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆர்டி வந்து ஓப்பன் பண்ணலாம். ஸோ இந்த மாதிரி ஓப்பன் பண்ணுறப்ப பார்த்திங்கன்னா நீங்கள் அஞ்சு வருஷம் ஆர்டி வந்து ஓப்பன் பண்ணலாம். இது வந்து நமக்கு போஸ்ட் ஆஃபீஸ்லேயும் அவைலபிளாக இருக்குது, பேங்க்லேயும் அவைலபிளாக இருக்குது. பட் நான் போஸ்ட் ஆஃபீஸில் இருக்கிற இன்ட்ரெஸ்ட் ரேட்டை வச்சு கால்குலேட் பண்ணி போட்டிருக்கேன். போஸ்ட் ஆஃபீஸில் பார்த்திங்கன்னா சிக்ஸ் பாயிண்ட் செவன் பர்சன்ட் வந்து இப்போ கரண்ட்டாக கிடைக்குது அஞ்சு வருஷம் ஆர்டிக்கு. இதில் நமக்கு என்ன பெனிஃபிட் அப்படின்னு பார்த்தோம்னா, இப்போது ஒன் இயர் ஆர்டி போடுறப்ப பார்த்திங்கன்னா நமக்கு இன்ட்ரெஸ்ட் வந்து ரொம்ப குறைவாக தான் கிடைக்குது. இதே நம்ம ஃபைவ் இயர்ஸ்க்கான ஆர்டி போடுறப்ப நமக்கு அதிகமான இன்ட்ரெஸ்ட் கிடைக்கும். இதுக்கு காரணம் நமக்கு ரெக்கரிங் டெபாசிட்டில் வந்து காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட் கிடைக்குது. ஸோ மூணு மாதத்துக்கு ஒரு தடவை நமக்கு இன்ட்ரெஸ்ட் வந்து காம்பவுண்ட் ஆகிட்டே வரும். ஸோ அப்போ அஞ்சு வருஷம் லாங் டேர்ம் போடுறப்ப பார்த்திங்கன்னா நமக்கு அதிகமான வட்டி கிடைக்கும். ஸோ நீங்கள் இப்போவே பிளான் பண்ணுறீங்க, இன்னும் குழந்தை பிறந்து ஸ்கூல் போகிறதுக்கு ஃபைவ் இயர்ஸ் ஆகும் நமக்கு அப்படின்றப்ப பார்த்திங்கன்னா இப்போ எல்லா ஸ்கூல்லையும் four to four and half இயர்ஸில் தான் வந்து நம்ம ஸ்கூல் சேர்க்குறோம். ஸோ முன்னாடியே பிளான் பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் ரொம்ப கம்மியான அமௌண்ட் எடுத்து வச்சாலே நமக்கு ரெகுலராக ஸ்கூல் ஃபீஸ் கட்டுறதுக்கான பணத்தை வந்து சேவ் பண்ண முடியும். அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நான் முன்னாடி சொன்ன மாதிரி போஸ்ட் ஆஃபீஸில் அஞ்சு வருஷம் ஆர்டி நீங்கள் ஓப்பன் பண்ணுறீங்கன்னா ஃபஸ்ட்டு இயர் நீங்கள் வந்து மாதம் ஆயிரரூபா கட்டி நீங்கள் வந்து அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி சேர்த்துட்டே வரலாம். ஸோ இந்த ஃபஸ்ட் இயர் ஓப்பன் பண்ணுறீங்க, ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ ஏப்ரலில் நீங்கள் வந்து ஸ்டார்ட் பண்ணுறீங்கன்னா இந்த மாதம் ஆயிரரூபா கட்டி நீங்கள் ஒரு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிவிட்டு கட்டிகிட்டே வரணும். இது வந்து அஞ்சு வருஷத்துக்கு நம்ம கட்டணும். அதே மாதிரி நெக்ஸ்ட் இயர் ஏப்ரல் வருது இல்லையா, இதே டைம் ஏப்ரலில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் இன்னொரு ஆயிரரூபா வந்து ஸோ ரெண்டாவது வருஷம் நம்ம இன்னொரு ஆயிரரூபா போட்டு புதுசாக ஒரு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறோம். இதை வந்து செகண்ட் இயர் நம்ம ஸ்டார்ட் பண்ணுறோம். இதுவும் அஞ்சு வருஷத்துக்கு. அதே மாதிரி மூணாவது வருஷம் நீங்கள் இதே ஏப்ரல் மந்த் வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு ஆர்டி வந்து ஓப்பன் பண்ணணும் ஆயிரம் ரூபாய்க்கு. ஸோ அந்த வருஷம் பார்த்திங்கன்னா மூணாயிரரூபா நம்ம கட்ட வேண்டியது வரும். ஸோ ஒவ்வொரு வருஷமும் நம்ம ஆயிரரூபா சேர்த்து புதுசாக ஒரு ஆர்டி அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறோம். ஃபோர்த் இயரும் வந்து பார்த்திங்கன்னா ஆல்ரெடி மூணாயிரம் நம்ம பே பண்ணிகிட்ருப்போம். ப்ளஸ் நாலாவது வருஷம் வந்து இன்னொரு ஆயிரரூபா போட்டு இன்னொரு ஆர்டி அக்கௌண்ட் வந்து நம்ம ஓப்பன் பண்ணணும். அண்ட் அஞ்சாவது வருஷமும் பார்த்திங்க அப்படின்னா ஆல்ரெடி நாலு கட்டிட்டு வருவோம் நம்ம நாலாயிரரூபா, அதாவது நாலு அக்கௌண்ட்டுக்கு இன்னொரு ஆயிரரூபா போட்டு அஞ்சாவது வருஷமும் நம்ம வந்து புதுசாக ஒரு ஆர்டி அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணோம் அப்படின்னா அஞ்சாவது வருஷம் நம்ம அஞ்சாயிரரூபா மாதம் கட்டுற மாதிரி இருக்கும். ஸோ இப்படி பண்ணுறப்போ ஒவ்வொரு வருஷமும் நம்ம முதல் வருஷம் வெறும் மாதம் ஆயிரரூபா கட்டிகிட்ருப்போம். ரெண்டாவது வருஷம் பார்த்திங்கன்னா புது அக்கௌண்ட் சேர்ந்து மாதம் ரெண்டாயிரரூபா கட்டிட்டு வருவோம். மூணாவது வருஷம் மூணாயிரரூபா கட்டிகிட்டே வருவோம். நாலாவது வருஷம் நாலாயிரரூபா அண்ட் அஞ்சாவது வருஷம் பார்த்திங்கன்னா அஞ்சாயிரரூபா கட்டிட்டு வருவோம். அஞ்சாவது வருஷம் முடிஞ்ச உடனே பார்த்திங்க அப்படின்னா முதல் வருஷம் நம்ம ஆரம்பித்த இந்த ஆயிரரூபா அக்கௌண்ட் வந்து க்ளோஸ் ஆகும். ஸோ அப்போ நமக்கு வந்து எவ்வளோ கிடைக்கும் அப்படின்னு பார்த்திங்கன்னா அஞ்சு வருஷம் முடிவில். ஸோ இப்போ ஆரம்பிக்கிறோம் டுவெண்ட்டி ஃபோரில் அப்படிங்கிறப்ப April twenty four. So இதே வந்து ஏப்ரல் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி நைனில் வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த ஃபஸ்ட்டு இயர் போட்ட ஆர்டி வந்து முடியும். அப்போ வந்து நமக்கு நம்ம கட்டின தொகை அறுபதாயிரமும் அதுக்கான இன்ட்ரெஸ்ட்டு, அதாவது இப்போ six point seven percent interest கொடுக்குறாங்க இல்லையா, ஸோ அந்த இன்ட்ரெஸ்ட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா பதினோராயிரத்தி முந்நூற்றி அறுபத்தொம்போது ரூபா நமக்கு கிடைக்கும். ஸோ மொத்தமாக அஞ்சாவது வருஷம் முடிவில் நமக்கு எழுபத்தி ஓராயிரத்தி முந்நூற்றி அறுபத்தொம்போது ரூபா கிடைக்கும். இது வந்து நம்ம முதல் வருஷம் போட்ட ஆர்டிக்கா ஆரம்பித்த ஆர்டிக்கான அமௌண்ட்டு. ஸோ நீங்கள் இப்போவே ஸ்டார்ட் பண்ணுறீங்க, உங்கள் குழந்தைங்களை இனிமேல் பிறந்து நம்ம ஸ்கூல் சேர்க்குறோம், அஞ்சு வருஷம் டைம் இருக்குன்றப்ப இப்போ ஆரம்பிச்சிங்கன்னா ஃபைவ் இயர்ஸ் கழித்து நமக்கு இந்த அமௌண்ட்டு கிடைக்கும். அதே மாதிரி அஞ்சாவது வருஷம் நீங்கள் முடிஞ்சுட்டு ஆறாவது வருஷம் ஸ்டார்ட் பண்ணுறீங்க அப்படிங்கிறப்ப இந்த ஆயிரரூபா முடிஞ்சிடும் இல்லையா, ஸோ நீங்கள் புதுசு திரும்ப போடணும். ஸோ சிக்ஸ்த் இயர்லேருந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் இதே அஞ்சாயிரம் ரூபாவை தொடர்ந்து கட்டிகிட்டே வர மாதிரி இருக்கும். இப்படி பண்ணுறப்ப நமக்கு ஒவ்வொரு வருஷமும் எழுபத்தி ஓராயிரம் ரூபாய் கிடச்சிட்டே வரும். இது வந்து நமக்கு ஒவ்வொரு வருஷம் ஸ்கூல் ஃபீஸ்க்கும் நமக்கு கட்டுற மாதிரி இருக்கும். Because நம்ம அதே ஆயிரம் ரூபாய் தான் கட்டுறோம். நம்ம வருஷத்துக்கு கட்டுறப்ப பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு நானூறுரூபா அப்படி தான் வந்து இன்ட்ரெஸ்ட் கிடைக்குது. இதே அதே ஆயிரம் ரூபாய் அஞ்சு வருஷம் ஸ்கீமில் நீங்கள் போடுறப்ப நமக்கு அதுக்கு பதினோராயிரம் ரூபாய் வட்டி கிடைக்கும். ஸோ நமக்கு அதிகமான இன்ட்ரெஸ்ட் கிடைக்கும். அண்ட் இதே மாதிரி நம்ம ஆறாவது வருஷம் திரும்ப ஃபஸ்ட் இயர் ஆன ஆயிரம் ரூபாய் முடியும். ஸோ திரும்ப நம்ம ஆறாவது வருஷம் அஞ்சாயிரம் ரூபாய் கட்டிகிட்டே வருவோம். ஏழாவது வருஷம் பார்த்திங்கன்னா நம்ம செகண்ட் இயர் ஸ்டார்ட் பண்ண ஆர்டி முடியும். ஸோ அந்த வருஷம் உங்களுக்கு திரும்பவும் ச எழுபத்தி ஓராயிரத்தி முந்நூற்றி அறுபத்தொம்போது ரூபா கிடைக்கும். ஸோ ஒவ்வொரு வருஷமும் நமக்கு இந்த அமௌண்ட் வந்து கிடச்சிட்டே வரும். ஸோ நீங்கள் கண்டினியூ பண்ணிகிட்டே போகலாம். அண்ட் இன்ட்ரெஸ்ட் ரேட் மாறுறப்ப நமக்கு இதுலேருந்து இன்ட்ரெஸ்ட் வந்து ஏறுனா இன்னும் கொஞ்சம் அதிகமாகவோ இல்லை குறைஞ்சா கொஞ்சம் கம்மியான அமௌண்ட்டோ கிடைக்கும். பட் நமக்கு இந்த மாதிரி ஃபாலோ பண்ணோம் அப்படின்னா ஒவ்வொரு வருஷமும் நமக்கு இந்த அமௌண்ட் வந்து கிடச்சிட்டே வரும். ஸோ நீங்கள் ஸ்கூல் ஃபீஸ் கட்டலாம், அதுக்கு மேலே எக்ஸ்ட்ராவாக இருக்குது அப்படிங்கிறப்போ அது வந்து அவங்களோட ஒவ்வொரு வருஷத்துக்கான ஸ்டேஷ்னரி வாங்குறதுக்கோ யூனிஃபார்ம் வாங்குறதுக்கோ எல்லாத்துக்குமே நம்ம வந்து யூஸ் பண்ணிக்க முடியும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் ஆர்டி போட்டு கட்டிட்டு வந்தீங்க அப்படின்னா ஸ்கூல் ஃபீஸை ரொம்ப ஈஸியாக கட்ட முடியும். அண்ட் இன்றைக்கி நான் சொன்ன இந்த பிளான் நிச்சயமாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி இருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு தேவைப்பட்டால் அவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அண்ட் இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இன்னொரு நல்ல பயனுள்ள தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆர்ஜே. நன்றி, வணக்கம்.